அடுத்தது அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்க அப்படியே ஒரு நியூஸ போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினாரு அண்ணாமலை இவரை கை காட்டல இந்த எந்த வம்பு சந்தைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டி இல்லை இவங்கள என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும் நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறைய பேசுவாங்க நான் கோயம்புத்தூரில் மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவருடைய தேர்தல் டெல்லியில் நான் போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு நான் பேசின பேட்டிக்கு அதே நேரத்தில் குறிப்பாக எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுகப் போகின்றோம் என்பதையும் கூட ஓரளவுக்கு வெளிப்படையாக நம்ம சொல்லியிருக்கிறோம் இதற்கு மேலே நான் கருத்து சொல்ல விரும்பலிங்கன்னா அன்றைக்கி பேட்டியில் அவ்வளோ விளாவறியாக நான் பேசியிருக்கிறேன் அதனால் புதிய தேர்தல் புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும் அதை பாருங்க அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜனநாயகத்தில் போராட்டம் நடத்துறது தப்பு அது தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் போராட்டம் பண்ணட்டும் நான் ரெண்டே கேள்விதான் கேட்குறேன் எதுக்கு போராட்டம் பண்ணீங்க எந்த பாயிண்ட் நாங்க கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க எந்த நாங்கள் சரியாக செஞ்சிருக்கோன்னு நினைக்கிறீங்க தாவேக்கா அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு லெட்டர் பேட்ல உங்க சஜஷனை கொடுத்தீங்களா இன்னைக்கு நான் வந்து போராட்டம் பண்றேன் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுற்றிட்டு இருக்கிறீங்க சரி உங்களுக்காக ஜேபிசி போட்டோம் ஒரு கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க ஒரு கோடி சஜஷன் வந்துச்சு தாவேக்காந்தே கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு நீங்கள் கருத்து சொல்லியிருந்தால் நல்ல கருத்தாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் எடுத்திருப்போம் சரி இன்னைக்கு போராட்டம் பண்றீங்க எதுக்கு போராட்டம் பண்றீங்க நான் இவ்வளவு விழாவரியா பேசுறேன் இதான் பாயிண்ட் இதான் காரணங்கிறேன் நான் சொன்னதுல தப்பு எங்கே நீங்க சொல்லுங்க எதற்கு போராட்டம் செய்கிறேனே தெரியாம ஒரு கட்சி தமிழ்நாட்டில் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அது தாவேக்கா எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு அண்ணா இந்த பாயிண்ட் தப்பு எத்தனை டைம் சட்ட திருத்தம் மாத்திருக்கிறாங்க ஐம்பத்தி நாலு முதல் சட்டம் அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட் தொண்ணூத்தி பெரிய சட்டம் அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஜர் அமெண்ட்மெண்ட் காங்கிரஸ் ஆட்சியில் சகோதரருக்கு தெரியும் இருபத்தி மூணு லூட்டன்ஸ் டெல்லி சென்ட்ரல் டெல்லி ப்ராப்பர்ட்டியை பண்ணி ஒரே ப்ராப்பர்ட்டி சென்ட்ரல் நினச்சாங்க ஒரே நைட்டு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி காங்கிரஸ் கொண்டு வந்தான் அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம் ஆட்சியில் நியாயமாக எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அதனால் தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் ஆனா எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு பண்ணுங்கண்ணே நல்ல விஷயமா தான் நானும் மேலே சொல்றேன் அண்ண நம்ம ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறோங்கண்ண ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும் நாங்க அதை மதிக்கிறோம் அதிலிருந்து தவறு இருப்பதாக நான் பார்க்கல ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு நாங்கள் சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை பத்திரிகை நண்பர்கள் மூலமாக உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை அதே நேரத்தில் தப்பு பண்ணுறோம்னா திருத்திக்கிறக்கு ஜேபிசி ஒரு வாய்ப்பு பதிமூன்று அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க பதிமூன்றும் செஞ்சிட்டோம் பதிமூணும் ஏற்றுக்கிட்டாச்சு அதில் எல்லா கட்சியும் சொன்னாங்க மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததிலிருந்து பதிமூன்று திருத்தங்களை ஒத்துக்கிட்டோம் அதனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை ஏன்னா ராஜ்யசபாவில் கம்ஃபர்டபுளாக நம்ம ஜெயிச்சிருக்கோம் லோக்சபா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்கோம் அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம் ஓட்டு நேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்தில் தங்களுடைய மனதை மாற்றிக்கொள்வார்கள் என்று நம்புகின்றோம் புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை சரியான அடுத்தது அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்கள் அப்படியே ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போகிறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினாரு அண்ணாமலை இவரை கை காட்டல இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை அண்ணா அதை பற்றி நான் எது கருத்து சொல்ல விரும்பலிங்கண்ணா அண்ணா அதை அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும் நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறைய பேசுவோங்கண்ணா இன்னைக்கு நீட்டு டிராமா வெற்றிகரமா முடிவுக்கு வந்துருச்சு சாப்டர் க்ளோஸ் பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி நீட்டு பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் ஃபைவ் இனி நீட்டுக்கு சாப்டர் இல்லை ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம் கவர்னருக்கு கணித்தேன் கவர்னர் அனுப்பல பிரெசிடென்ட் ஆஃப் இந்தியா கணிச்சேன் ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்கிறாங்க இன்றைக்கி ஜனாதிபதி அவர்கள் நிராகரித்து திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களையும் ஏற்றுக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடெண்ட் அவங்க திமுக அசம்பிளியில் போட்ட ரெசல்யூஷனை நிராகரித்து திரும்ப பதில் பதில்கடிதான் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் போட்டார் முதலமைச்சருனுடைய நீட்டு நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துடுச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போர்டு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம்னு ட்ராமா பண்ணுவார் அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவார் வழக்கமாக அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்ச் பண்ணுறேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காட்டுக்கிட்டு இருந்தேன் ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும் வேற எந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னால் நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் இன்றைக்கி இந்த பார்ட்டிகள்லாம் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்போ மீட்டிங் கூப்பிட்றாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாமல் சைனாவுக்கு போகலாமா ஜப்பானுக்கு போகலாமா ரஷ்யாவுக்கு போகலாமான்னு இந்த மீட்டிங் நடக்கும் தைரியம் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் கோர்ட்லேயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிக்கல நீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எல்லாம் இதே ட்ராமா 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 இங்கே தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லண்ணே பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அவ்வளோதான் அதில் போட்டி எங்கே வந்துச்சு அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன் தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் சாரிங்கண்ணே ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அப்போ போட்டி எங்கேருந்து வருதுங்கண்ணா தோட்டத்துக்கு ஏன் தலைவா எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்களா ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன் மறந்துருவீங்களா என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான் அதுல சமரசம் கிடையாது யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும் எந்த நேரத்தில் தேசிய கட்சியா இருக்கிறோம் பல விஷயத்தை பார்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணியம்பாடு செஞ்சிட்டு போறாங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா பேசுவோம் தலைவா அதான் ஏற்கனவே சொல்லிட்டே பேசுவோம் தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம் சொல்லுங்கண்ணே அந்த அந்த கேள்வி கேளுங்கண்ணே முக்கியமான கேள்வி தயவா இந்த மண்ணை விட்டு போக போமாண்ட தலைவா ஏன் பேக் பண்ணி அனுப்புறதுலேயே இருக்கீங்க டெல்லி போனால் ஒரு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் ஆள் நான் அதனால் எதுவும் கவலைப்படாதீங்கன்னா இங்கே தான் உங்கள் முன்னாடி சுத்திட்டு இருப்பேன் ஆனால் டாஸ்மார்க் வழக்கு நல்லா கேட்டீங்க அண்ணா நல்ல கேள்வி அண்ணே அதாவது திமுகவனுடைய அமைச்சரவையில் பதிமூன்று பேர்த்து மேலே இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஹை கோர்ட்டில் நடக்குது பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்துல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இதை கேட்கலாமே முதலமைச்சர் பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மாக் வழக்கை மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாத்தணுமா என்ன ட்ராமா பாருங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டில் ஸ்டே கேட்டாங்க இப்போ ஹைகோர்ட்டில் அமர்வு மாறிய பிறகு அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது ஐயோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்னைக்கு ஐயோ இதை டாஸ்மார்க் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றுங்க நான் முதலமைச்சர் கேட்குறேன் ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க அப்புறம் டாஸ்மார்க்குக்கு நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் நீதிமன்றம்னா நியாயமாக இருப்பாங்க நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்கிறேன் நீங்கள் டாஸ்மார்க்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போன அப்போ உங்கள் மடியில் கனம் இருக்குது வழியில் பயம் இருக்குது எதையோ மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க அன்னைக்கு டாஸ்மாக் ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னது நடக்கத்தான் போகும் கைதுகள் இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு இடி மேல அவங்க நேர்மையான முறையில் விசாரணை பண்ணணும் நேர்மையான முறையில் தப்பு அவங்கள கைது பண்ணணும் மக்களுடைய வரிப்பணத்தை பணத்தை திரும்ப நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும் சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்